காளியம்மன் கபடி குழு முத்தனேரி நல்லுக்குறிச்சி. உடனே இறங்கணும்னே களத்துல, டைம் இல்லை எங்களுக்கு. வேகமா உங்க டீமை ரெடி பண்ணுங்க. நல்லுக்குறிச்சி முத்தனேரி.
இரண்டாம் ஆண்டு கபடி போட்டிக்கு நான்காம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று ஜி பவானி கூட்டுறவு வங்கி வீரசோழன் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
அண்ணா இதற்கு அடுத்த இதற்கு அடுத்தபடியாக காளியம்மன் கபடி குழு முத்தனேரி, அதனை எதிர்கொள்ளும் நல்லிக்குறிச்சி. அண்ணா நீங்க வாங்க, கிரவுண்டுக்கு வந்துடலானே. காளியம்மன் கபடி குழு முத்தனேரி, அதனை எதிர்கொள்ளும் நல்லிக்குறிச்சி.
இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய அணி காளியம்மன் கபடி குழு முத்தனேரி நல்லுக்குறிச்சி. அதனைத் தொடர்ந்து கிழவிக்குளம் ஈஸ்ட் கிங்ஸ் ஏ. தங்களது அணியை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அண்ணே வாங்கண்ணே. காளியம்மன் கபடி குழு முத்தனேரி, அதனை எதிர்கொள்ளும் நல்லிக்குறிச்சி. அண்ணா நீங்க வந்துடலாம் கிரவுண்டுக்கு. காளியம்மன் கபடி குழு முத்தனேரி, அதனை எதிர்கொள்ளும் நல்லிக்குறிச்சி. அதற்கு அடுத்தபடியாக கிழவிக்குளம் ஈஸ்ட் கிங் ஏ. அண்ணா நீங்களும் ரெடியா இருங்களே. அண்ணா அரசு ரெண்டு டீமே வந்து ரெடியா இருங்க. முத்தனேரியும் நல்லிக்குறிச்சி ஆனா கிரவுண்டுக்கு வந்துடும். தேர்ட் ரைட் முத்தனேரிக்கு third raid, fourth raid, third raid, fourth raid. வாகன காளியம்மன் கபடி குழு முத்தனேரி, அதனை எதிர்கொள்ளும் நல்லிக்குறிச்சி.
லாஸ்ட் ரைட் அண்ணே வாங்கண்ணே. காளியம்மன் கபடி குழு முத்தனேரி, அதனை எதிர்கொள்ளும் நல்லிக்குறிச்சி. வாங்கின காளியம்மன் கபடி குழு முத்தனேரி, அதனை எதிர்கொள்ளும் நல்லிக்குறிச்சி. லாஸ்ட் ரைட் குமிலாங்குளத்துக்கு லாஸ்ட் ரைட்.
ஹலோ. ஓகே.
கையில கையில வச்சுக்கணும், கையில வச்சுக்கணும்.